படித்தவன் அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு தான் படிக்கிறோம். மூணு வேளை சாப்பாட்டுக்கு படிக்கிறது, வெறும் சம்பாத்தியத்துக்கு படிப்பதல்ல வாழ்க்கை. அடுத்தவனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஏற்பாடு உங்களிடம் இருக்கிறது என்றால் அதுதான் படிப்பு. அப்படி தீர்மானமாக படிங்க. ஏன்னா இதுதான் வயசுங்க. நாங்கள் ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு. எங்களை பாய்ஸ் கடுப்பேற்றுறீங்க, ஏற்கனவே எங்களை கடுப்பேற்றிட்டானோ, ஏற்கனவே கடுப்பேற்றி தான் வச்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லு இல்லையா? இப்போ இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, நாங்களாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு படித்தோம். உண்மையிலேயே நீங்கள் படிக்கிறது தான் கஷ்டம், எனக்கு தெரியும். அப்போலாம் அதிகபட்சம் என்ன இருக்கும், சேலத்தில் ஒரு சினிமா வரும், அது ஆறு மாதம் கழிச்சு நாமக்கலுக்கு வரும். அந்த படத்தை பார்த்துட்டு புது படம் பார்த்தேன்னு பீத்திக்கு திரிவாங்க. அவ்வளோதான் இருந்துச்சு. அப்போ மிஞ்சி போனால் அந்த காலேஜ் வாசலில் நிற்கலாம், அவ்வளோதான். இன்றைக்கி எத்தனை டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, மால்கள், சினிமாக்கள், ஓடிடிகள், கிரிக்கெட் மேட்சுகள், டெலிவிஷன்கள், எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன். ஆனால் பிரச்சனை என்ன, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அறிவு தேவைப்படுகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு நன்கு படித்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வரணும்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அறிவு என்பது டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறது தான். If you have the capability to distract the distraction, you guys will go up. உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி தான் இப்போ ரொம்ப அவசியமானது. ஏன்னா இது டிஸ்ட்ராக்ஷன்களின் காலம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு அறிவு தேவைப்படுதுன்னு சொல்லலை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பானுங்க, ரோட்டில் போயில பார்த்து போ, சைக்கிளில் போகிறப்ப கவனமா இரு, பஸ்ஸுக்காரன் அடிச்சு போட்டுருவான் அப்படிமா. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு கேட்டால், அந்த தலைமுறைக்கு இடையில பெரிய இடைவெளியெல்லாம் கிடையாது. அப்பாவும் அந்த ரோட்டில் சைக்கிளில் போவார், பையன் அந்த ரோட்டில் சைக்கிளில் போவான். அதனால் அப்பா சொல்கிறது பையனுக்கு புரியும். ரோட்டில் லெஃப்ட் சைடில் ஓரமாக போப்பா, கவனமாக இருப்பா, பஸ்ஸில் இருக்கிற உள்ளே வந்துக்கப்பா, படிக்கட்டில் தொங்காதப்பான்னு சொல்கிறப்ப இப்போ புரியும். ஆனால் இப்போ இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறவர்களுக்கு உங்கள் தலைமுறையுடைய சிக்கலே புரியலை. அதான் ப்ராப்ளம். நீங்கள் ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டில் வாழ்றீங்க, ரியல் வேர்ல்டுலேயும் வாழ்றீங்க, ரெண்டு உலகத்துலேயும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் கண்ட்ரோலில் இல்லவே இல்லை நீங்கள், அதுதான் ப்ராப்ளம். அதனால் அவங்க சொல்றது நமக்கு புரியாது. இப்போது சொல்லக்கூடியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அதிகபட்சம் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்காத, நீ ஏன் ஃபோனை பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ சில அடிப்படை ஒழுங்குகளை இந்த தொழில்நுட்ப காலத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபோனை எப்படி பயன்படுத்துறது, ஒரு சோஷியல் மீடியாவை எப்படி பயன்படுத்துறது, ஒரு கூகுளை எப்படி பயன்படுத்துறது, எதுக்காக பயன்படுத்துறது, இதுக்கான கட்டுப்பாடுகளை இந்த சமூகத்தால் உங்களுக்கு விதிக்கவே முடியாது இல்லையா? உங்கள் அம்மா பின்னால் இருந்து கங்காணி வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் கூட அம்மா பின்னால் இருக்கிறான்னு அம்மாவுக்கு தெரியாத ஒரு எமோஜி உங்களால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப முடியும் இல்லையா? சத்தமே வராமல் வெளியில் பேசவே முடியும். எங்கடா பேசுறாங்கன்னே தெரியாது. இயர் ஃபோனை போட்டு அம்மாடிங்கன்னா தனியாக பேசிட்டு போகிறான்னு பார்த்தா ஏர் ஃபோன் போட்டு போட்டு போய் போயிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருக்கான். அப்போ நீங்கள் தான் உங்களுக்கான ஒழுங்குமுறைகளை இங்கே வைத்து உருவாக்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை திருடுவது தான் இந்த உலகத்தின் பெரு வருமானம். அப்போ இந்த நேரத்தை உங்களுக்கு நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறப்ப அந்த நேரத்தை உங்களுடைய ஆற்றலை நீங்கள் பயன்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்ளலாம். Save the time from the world. இந்த உலகத்திலிருந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பணம் தான் இன்னைக்கு பெருசுன்னு நினைக்கிறீங்க, இல்லை, நேரம் தான் இன்னைக்கு பெருசு. உங்கள் கையில் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓரளவு தெரியும் தானே? அப்பா பையிலேருந்து ஆட்டையை போட்டது, இல்லை திருவிழாவுக்கு போனப்போ மாமா கொடுத்தது, இல்லை செலவுக்கு வச்சுக்கன்னு அம்மா கொடுத்தது, இப்படி உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா இல்லையா? ம் இருக்குது தானே? ஆயிரம் ரூபா இருக்கு, இருக்கா இல்லையா? எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. எவ்வளோ ட்ரெஸ் இருக்குன்னு உங்கள்கிட்ட தெரியுமா? தெரியும்ல. எவ்வளோ ஷூஸ் வச்சுருக்கோம், எவ்வளோ செருப்பு வச்சுருக்கோம் தெரியும்ல. ரைட்டா? நம்ம சொந்தக்காரெல்லாம் யார் என்ன நமக்கு தெரியும்ல. நம்மக்கிட்ட எவ்வளோ ஆடம்பர பொருட்கள் வச்சுருக்கோம் தெரியும்ல. ஆனால் உங்ககிட்ட எவ்வளோ நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நோ, யாருக்குமே தெரியாது. இந்த உலகத்துடைய மிகப்பெரிய பெரிய பணக்காரனுக்கு கூட தன்னிடம் எவ்வளவு நேரம் இருக்கிறதுன்னு தெரியாது. இன்னைக்கு வேலைக்கு போகிற உங்களுக்கும் தெரியாது, நாளைக்கு படிக்க போகிற உங்களுக்கும் தெரியாது, படித்து முடித்தவனுக்கும் தெரியாது, வேலையை முடித்தவனுக்கும் தெரியாது, சாக போகிறவனுக்கும் தெரியாது. எவ்வளவு நேரம் நம்மிடம் இருக்கிறது என்று தெரியாத பட்சத்தில் நேரத்தை காப்பாற்றிக் கொள்வதுதான் ரொம்ப முக்கியமான புத்திசாலித்தனம். அப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து வெளியில் வாங்க. அதுதான் இன்னைக்கு கூடிய பெரிய பிரச்சனை. எல்லாத்தின் மீதும் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. ஏன்னா உலகம் அப்படி தான் இருக்குது. உங்கள் நேரத்தை திருடிக் கொள்வதற்காக எல்லா விதமான வணிகமும் உங்களை இழுத்து கொண்டே இருக்கும். அதுலேயே நீங்கள் வெளியே போய் எனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைங்க. ஏன்னா உங்கள் அப்பா உங்கள் அம்மாவும் உங்கள் சமூகமும் உங்களுக்காக அவங்க நேரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள் நேரத்தை நீங்கள் அவங்களுக்கு தான் திரும்ப கொடுக்கணும். அதான் நியாயம். இன்றைக்கி நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவோ இன்டர்நெட்டோ இல்லை இத்தியாதி வகைராக்களோ உங்களுக்கு நேரத்தை கொடுக்கல. உங்கள் அப்பா தான் நேரம் கொடுத்தாரு. நாலு மணிக்கு எந்திரிச்சு அப்பாவுக்கு சமைச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் சமைச்சு அஞ்சு மணிக்குள்ளே ரெடியாகி ஆறு மணிக்கு அப்பாவை ஷிஃப்ட்டுக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களை எழுப்பி குளிப்பாட்டி அவங்கள ரெடி பண்ணி எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பத்து மணிக்கு சாப்பிட்ட ஒரு அம்மா தன் நேரத்தை வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகத்தான் கொடுத்திருக்கிறார். அவங்க சோசியல் மீடியாவுக்கு கொடுக்கல. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அப்பா அவ்வளோ வேலைகளையும் பார்த்துட்டு அவங்க அம்மா கொடுத்த டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கிட்டு அரை வயிற்று பசியோட ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு ஒரு நூறு பாலைக்கோ ஏதோ ஒன்றுக்கு போயினாங்க இல்லையா, ஒரு ஆலை தொழிலுக்கோ எதுக்கோ போயிட்டு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அவர் வேலை பார்த்தார். மத்தியானம் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு அரை வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு, சாயந்தரம் நாலு மணிக்கு ஒரு டீ, அவ்வளோதான். அதிகபட்சம் அவருடைய என்டர்டெயின்மெண்ட் இவ்வளவு தான். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் இப்படி ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான். அவன் தன்னுடைய அவ்வளவு நேரத்தையும் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கான். சினிமாவுக்கு கொடுக்கல, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொடுக்கல, சோசியல் மீடியாவுக்கு கொடுக்கல. அப்போ நீங்கள் யாருக்கு டைம் கொடுக்கணுங்கிறதா இங்கே முக்கியம். அப்போ இந்த டயத்தை உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் திரும்ப கொடுக்கணும்னு நினச்சா உங்கள் படிப்புக்கு தான் அதை நீங்கள் கொடுக்கணும், உங்களுடைய வேலைக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், உங்களுடைய வளர்ச்சிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், இந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். மாறாக யாரோ ஒருவருக்கு அதை கொடுப்பது என்பது புத்திசாலித்தனம் இல்லை, அவ்வளவுதான். நீங்களாம் சந்தோஷமாயிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்காக ஜாலியாலாம் இல்லாமலாம் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. எது ஜாலின்னு தெரிஞ்சுக்கங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நாமெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலும் நாலஞ்சு கம்பெனிக்கு ஏற்கனவே காசு கொடுக்காம வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டால் தான் இன்ஸ்டாகிராம் கம்பெனிக்காரனுக்கு காசு இல்லையா? நம்மளாம் ஏதோ வீடியோ எடுத்து போட்டால் தான் ஃபேஸ்புக்கு காசு. எல்லாருக்குமே, not not just two companies, any other companies. ஆனால் நம்முடைய நமக்கு அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. இங்கே எதில் மாட்டிக்கிட்டோம் தெரியுமா? நம்ம எல்லாருமே பின்னால் இருக்க பசங்களுக்கும் சரி, முன்னால் இருக்க பசங்களுக்கும் சரி, சின்ன விஷயத்தில் செட்டில் ஆகிறத வெற்றி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. அதான் பிரச்சனை. ஃபேஸ்புக்கில் என்ன ஐம்பது பேர் ஃபாலோ பண்ணால் அதை வெற்றின்னு நினைக்கிறோம். எக்ஸ் தளத்தில் எனக்கு இருபது பேர் லைக்ஸ் போட்டால் அதை வெற்றின்னு நினைக்கிறோம். இன்ஸ்டாகிராமில் என்ன நூறு பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அது வெற்றின்னு நினைக்கிறோம். ஐம்பது பேர் லைக் போட்டால் அது வெற்றின்னு நினைக்கிறோம். முப்பது பேர் கமெண்ட் போட்டால் அது வெற்றின்னு நினைக்கிறோம். அது வெற்றி அல்ல. யார் இன்ஸ்டாகிராம் தளத்தை உருவாக்குறானோ அதுதான் வெற்றி. யார் ஃபேஸ்புக்கு மாற்றா இங்கிருந்து ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறானோ அதுதான் வெற்றி. இவ்வளவு இன்ஜினியர்ஸ் அப்புறம் எதுக்கு வரீங்க? வை?